இன்றைய பைபிள் வசனம். ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன். வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைப்பேன். உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களிகூருவேன். உன்னதரே, உமது பெயரைப் போற்றிப் பாடுவேன். என் எதிரிகள் பின்னிட்டுத் திரும்புவார்கள். உமது முன்னிலையில் இடறிவிழுந்து அழுவார்கள். நீர் நீதியுள்ள நடுவராய் அரியணையில் வீற்றிருக்கின்றீர். என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினீர். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஏழு வசனம் ஒன்று முதல் நான்கு வரை. இன்றைய ஜெபம். சர்வவல்லமையுள்ள மற்றும் எப்போதும் இருக்கும் தந்தையே, நாங்கள் இயேசுவைப் போல இருக்க முற்படுகையில் எங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை மேம்படுத்தியதற்கு நன்றி. பரிசுத்த ஆவியின் கனியை எங்கள் வாழ்வில் முழு முதிர்ச்சிக்கு கொண்டு வாருங்கள். நாங்கள் எங்கு பாவத்துடன் போராடுகிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். எங்களை மீட்பதற்கும் முழுமையாக பரிசுத்தப்படுத்துவதற்கும் நாங்கள் வேண்டுமென்றே எங்கள் வாழ்வின் அந்த பகுதிகளை உமது ஆவியிடம் ஒப்படைப்போம். எனவே ஆவியானவர் தொடர்ந்து நம்மை நம் இரட்சகரைப் போல மாற்றுவார். அவருடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.